தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். உடனே வாங்கி பயன்பெறுவீர்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சென்னை டி நகரில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்திலிருந்து புறப்பட்ட பைக் பேரணியை மாநில தலைவர் annamalai துவக்கி வைத்தார். பாஜக மேலிட பொறுப்பாளர் arvindmenon தலைமையில் தொண்டர்கள் பைக் பேரணியில் பங்கேற்றனர். பாஜக மாநில செயலாளர் வினோஜ் பி செல்வம் தலைமையில் சென்னை அஸ்தினாபுரம் பஸ் நிலையத்திலிருந்து பல்லாவரம் பஸ் நிலையம் வரை பைக் பேரணி நடைபெற்றது. தேசிய கொடி ஏந்தியபடி நூற்றுக்கும் மேற்பட்ட பாஜகவினர் பைக்கில் வலம் வந்தனர். பேரணி பல்லாவரத்தை அடைந்ததும் வினோஜ் பி செல்வம் தேசிய கொடி ஏற்றி இனிப்பு வழங்கினார்.
இன்றைய தினம் நாடெங்கும் நமது எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினமானது மிக சிறப்பான முறையிலே கொண்டாடப்பட்டு வருகிறது. நரேந்திர மோடி அவர்களின் அழைப்பை ஏற்று இன்று இந்திய திருநாடு முழுவதிலும் உள்ள இல்லங்களிலும் கடைகளிலும் தேசிய கொடியை ஏற்றி மிக சந்தோஷமாக மக்கள் நம் நாட்டின் இந்த இன்று நம் சுதந்திர காற்றை சுவாசிக்க காரணமாக இருந்து தன் உயிரை இட்ட பல்வேறு நபர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்து தேசிய கொடிக்கு வீர வணக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்திலே குறிப்பாக தேசிய கொடியை ஏந்தி பேரணி செல்வதற்கு அனுமதி கேட்க வேண்டிய ஒரு அவலநிலை இருந்து கொண்டு வருகிறது. மற்ற ஊர்களெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருமே தேசிய கொடியை வந்து இரவுல பகல்னு பாராமல் எப்ப வேணா எடுத்து சுதந்திரமா, அதுவும் குறிப்பா அந்த independenceday அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா மக்கள் நடமாடுவதை காண முடியும். ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் அதுக்கான தடை விதித்து, இன்னும் சொல்ல போனால் மிக கேவலமாக தேசிய கொடி ஏந்தி சென்றால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்று கூறும் அளவுக்கு இந்த திராவிட ஆட்சியாளர்கள் ஒரு பிரிவினைவாதத்தை இங்கே மக்கள் மனதிலே ஏற்றி வைத்துள்ளார்கள். ஆனால் நீதிமன்றம் மிக கடுமையாக அவர்களை சாடி
மரியாதை, அந்த சுதந்திரத்துக்காக போராடியவர்களோட வரலாறு என்பது குறிப்பாக இளைஞர்களுக்கு, அடுத்த தலைமுறைக்கு, அடுத்த சமுதாயத்துக்கு தெரியப்படுத்த ஒரு நல்ல வாய்ப்பாக அமைகிறது.
செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பாஜகவினர் வேத சுப்பிரமணியம் தலைமையில் திருநீர்மலையில் உள்ள விடுதலை போராட்ட வீரர் நாராயணராவ் வீட்டிலிருந்து பைக் பேரணி புறப்பட்டனர். தாம்பரத்தில் பேரணி நிறைவுற்றது.